Good morning friends. எல்லோரும் எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வோம் என்று கடவுளுடன் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல் குடும்பத்தோடு சந்தோஷமாக எல்லோரும் இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பெண்களோட பெருமை, மதிப்பு. அதாவது எல்லா குடும்பம், எத்தனை குடும்பத்தில் பெண்களை மதிக்கிறாங்க, அவங்கள முன்னாடி வச்சு எந்த காரியத்தையும் செய்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து குடும்பத்தில் வந்து அம்மாவும் ஒரு குடும்பத்தில் புதுசாக போன டயத்தில் வந்து அவங்களையும் எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் தான் பார்த்துக்குவாங்க. அது ஒரு காலம் போன கடைசியில் தான் அவங்க வந்து கொஞ்சம் வயசாகிற நேரத்தில் தான் அவங்களோட மதிப்பு தெரியும். அதுவும் போல் இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண், ஒரு பொண்ணு போகிறாங்க அப்படின்னா அவங்கள ஆரம்பத்தில் நல்லா வந்த புதுசில் வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. அதுவே போக போக என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குரிய எந்த மதிப்புமே இருக்காது. அவங்கள கேட்டு அவங்கள முன்னாடி வச்சு எந்த செயலுமே செய்ய மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள மதிக்கவே மாட்டாங்க, மதிப்பே இருக்காது. இப்போ வீட்டில் வேலை செய்கிறதுலேருந்து அவங்கள கவனிக்கிற வரைக்கும், பிள்ளைகளை, புருஷனை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கவனிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணோட வேலையாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வீட்டுக்கு ஒரு ஏதாவது ஒரு பண்ணுறாங்க, ஒரு இல்லாட்டி வேறு யாருக்காவது ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணை மதித்து கேட்கவும் மாட்டாங்க, அது தெரிகிற மாதிரி செய்யவும் மாட்டாங்க. அப்படி அப்புறம் என்ன அப்படின்னா இப்போ மற்றவங்கள்ட்ட மதித்து பேசுகிற அளவுக்கு வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட மதித்து பேசவே மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ இப்படி காலத்தில் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்டத்துலையும் இப்படியே போகுது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இப்போ அவங்களுக்கே ஏதோ உடம்பு, அதாவது இருக்கிறப்ப ஒன்றும் தெரியாது. இப்போ முடியாமல் போயிடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு உடம்பு முடியாமல் எப்படியும் ஒன்று ஏதோ இல்லாதப்ப, அதாவது இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அவங்களோட மதிப்பு தெரியும். இல்லைன்னா இப்படியே பண்ணுறாங்களே அப்படின்னு மனசு வெறுத்து விட்டுட்டு, குடும்பத்தவே விட்டுட்டு எங்கிட்டாவது போயிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அவங்களோட மதிப்பு தெரியும். அவங்க இல்லாத டயத்தில் தான் அவங்களோட ஒவ்வொரு செயலும் அவங்களுக்கு பெருசாக தெரியும். அவங்க இருக்கிற வரைக்கும் ஏன்னா வீட்டில் தானே இருக்கிறா, என்ன பண்ண போகிறா, நம்ம வழியே போய் அலைஞ்சிட்டு வரோம், வேலை செஞ்சுட்டு வரோம், அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், நம்மளுக்கு தான் உடம்பு வலிக்கும், அவள் வீட்டில் இருக்கிறவளுக்கு என்ன செய்ய போகிறா, நம்ம என்ன வீட்டில் தூங்கிக்கிட்டேவா இருக்கோம், வீட்டில் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க, மற்ற எதையும் பார்க்க மாட்டாங்க. அவங்கள விட நம்ம தான் அதிகமாக, அதாவது சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மதிப்பு வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதுவே வந்து நம்மளுக்கு உடம்பு முடியல அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஒரு டீ வைக்கணுன்னா கூட அவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ காலையில் டீ வைக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே எவ்வளோ வேலை, ஒவ்வொரு வேலையாக லிஸ்ட்டு போட்டால் சொல்லவே முடியாது, அவ்வளோ வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் யார் நம்ம தானே செய்கிறோம். ஆனால் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் புதுசாக செய்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு அது ஒரு பெருசாகவே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு அது ஒரு பெருசாகவே தெரியாது. இப்போ நம்ம இல்லாத பட்சத்தில் ஒரு டீ குடிக்கணும்னா நம்ம கடைக்கு போகணும், இல்லாட்டி வேறு யாராவது எதிர்பார்க்கணும். அவங்க இப்போ ஒரு சாப்பிடணும், டயத்துக்கு சாப்பிடணும்னா வீட்டில் நம்ம இல்லையில அப்புறம் யார் சமைப்பா அப்படிங்கும்போது அந்த டயத்தில் தான் நம்மளோட அருமை தெரியும். இப்போ வந்து ட்ரெஸ் இருக்குது, ட்ரெஸ்ஸு பூரா நம்ம கரெக்டாக துவைச்சி அயர்ன் பண்ணி வைக்கிறோம். அப்படிங்கும்போது அவங்க நம்ம இருக்கும்போது கரெக்டாக எடுத்து போட்டுக்குவாங்க. நம்ம இல்லாத பட்சத்தில் என்னாகும், போட்டுக்க துணி இருக்காது, பூரா அழுக்காக இருக்கும், அப்படி அப்படியே கிடக்கும். வீடு சுத்தம் பண்ண நம்ம இருக்கும்போது சுத்தமாக வச்சுருப்போம். அதனால அது பெரிய அந்த டயத்தில் ஏதாவது கொஞ்சம் கூட்டாமல் ஏதோ குப்பையாக கிடந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு அது பெரிய விஷயம். வீட்டில் தானே இருக்க, ஏன் அதை இதை கூட்டி கூட சுத்தமாக வைக்க முடியாதா அப்படின்னு பேசுவாங்க. அதுவே இப்போ நம்ம இல்லாத டயத்தில் அவங்க இருப்பாங்க, இருந்தாலும் அந்த வீடு சுத்தமாகவே இருக்காது. அது அப்போ தான் தெரியும் நம்மளோட அருமை. இப்போ வந்து பாத்திரம், இப்போ ஒவ்வொரு பாத்திரமும் டீ குடிக்கணும், டம்ளர்லேருந்து சாப்பாடு செய்கிற பாத்திரம் எல்லாமே கிடக்கும். நம்ம இருக்க வரைக்கும் கழுவி கழுவி சுத்தமாக வச்சுருப்போம். அதுவே நம்ம இல்லாதப்போ என்ன ஆகும், அவங்க வந்து அந்த ஒரு டீ குடிக்கிற டம்ளரை கூட அவங்களுக்கு கழுவும் போது தான், ஓ நம்ம இவ்வளோ நாள் நம்ம எதுவும் செய்யலை, ஆனால் இப்போ பாரு அவள் இல்லாதனால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் தண்ணி சொல்லுங்கள், வீட்டுக்கு இப்போ வீட்டில் போர் இருக்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போர் இருக்க அவங்க வீட்டில் அப்படி போரே இருந்தாலுமே என்ன ஆகும், அது தண்ணி இருக்குதா இல்லையா, தீர்ந்துருச்சா, அதை கரெக்ட் டயத்துக்கு போட்டு வைக்கணும்ல. அப்படிங்கும்போது அந்த டயத்தில் நம்மளோட அருமை அவங்களுக்கு புரியும். அப்புறம் என்னன்னா பிள்ளைகளை பார்த்துக்கிறது, பிள்ளைங்க எந்திரிச்சு பிள்ளைகளை கிளப்பி விட்றதுலேருந்து அது சாப்பாடு, டியூஷன், ஹோம் ஒர்க் செய்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம தான் பார்க்குறோம். ஆனால் வந்து அவங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது. நம்மளுக்கு முடியாத பட்சத்தில் அந்த பிள்ளைய ஹோம் ஒர்க் செய்யலை அப்படிங்கும்போது அவங்க பிள்ளைகள்கிட்ட ஒரு நாள் சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். எப்புட்றா இவ்வளோ நாள் அவள் சமாளிக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். அப்புறம் ஏன்னா இப்போ வந்து தூங்குற வரைக்குமே ஒரு பெட்டு விரித்து விட்றது வரைக்குமே நம்ம தான் பார்க்குறோம். ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல, வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க, டைம் கிடைக்குதா, இப்போ எல்லாம் மொபைல் இருக்குது, மொபைலை வச்சு டைம் பாஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோடு வெளியில் போகிறாங்க, ஜாலியாக போகிறாங்க வர்றாங்க, அப்படி முடிஞ்சிருது. ஆனால் நம்மளுக்கு நம்ம எங்கே முடிஞ்சால் என்ன பண்ணுவோம், வேலைகளை முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் என்ன டிவி பார்க்கலான்னு பார்ப்போம். அது ஃபுல்லாக ஒரு படம் கூட முழுசாக பார்க்க முடியாது. நான்லாம் உண்மையிலும் ஃபுல்லாலாம் ஒரு படம் கூட பார்க்கறதில்ல. எப்போயாவது கொஞ்சம் நேரம் இந்த மதிய டயத்தில் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ப்போம் அப்படின்னா அவ்வளோ தான். அதை மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்பயும் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா சரி அதை பார்க்குற நேரம் இந்த வேலையை முடிச்சிடலாமே அப்படின்னு தோணும். அப்படிங்கும்போது அந்த வேலையை சரி அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாயிருமே அப்படின்னு தோணும். இப்போ தண்ணி எடுக்கிறதுலேருந்து தண்ணி குறைய குறைய நம்ம எடுத்து வச்சுக்கணும். தண்ணி வருதுன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு வேலையாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் தெரியாது. அப்படி தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்கிறத விட நம்ம இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு பெருசாகவே தெரியாது. அவங்க இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னா இப்போது எல்லா வேலையுமே ஒரு பெரிய மலையை சுமக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வரவு செலவு நம்ம தான் பார்க்குறோம். இப்போ வீட்டில் இருக்க ஒய்ஃப் வீட்டுக்கு ஜாமான், அரிசி, காய்கறி, சாப்பாடு செலவு, பால் செலவு அப்படின்னு எல்லா இதுவும் லிஸ்ட்டு போட்டோம்னா அது நம்மளுக்கு வந்து அன்னன்னைக்கு பார்க்கறனால எந்தெந்த டயத்தில் என்னென்ன வாங்கணுங்கிறது தெரியும். இதுவே அவங்க பொறுப்பில் விட்டுட்டோம்னா அது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. இப்போ பெரிய மலையை தூக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்தந்த டயத்தில் பண்ணிடுறனால நமக்கு ஒரு கஷ்டமே தெரியாது. அதுலேயே அவங்க கொடுக்குற காசுலேயே கொஞ்சமாக சேர்த்து வச்சு வச்சுருப்போம். அது வந்து ஒரு முக்கியமான ஏதாவது இப்போ ஒரு 100 ரூவாய்க்கு ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா, ஐயோ அந்த 100 ரூவா இருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது வாங்கிடலாமே, குடும்ப செலவை பார்த்துலாமே அப்படின்னு தோணும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கொடுத்த அந்த 500 ரூவா பெருசாக இருக்கும். அந்த 500 ரூவாய்க்குள்ள நம்ம எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், வீட்டுக்காக எவ்வளோ பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது பெருசாகவே தெரியாது. அப்புறம் என்ன ஆகும், வீட்டு வரவு செலவு பார்க்குறது வந்து இப்போ கடை வாங்குறதுனா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து.